என்னால் தியானம் பண்ண முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாது, எனக்கு ஷிஃப்ட் இருக்கு, அது இருக்கு, நான் எப்படி நீ சூரியனை பார்த்துருவ?
ஆமா.
நீ காலையில் உன்னோட சூரியனோட ரைஸ் ஆகிற ஒரு 15 டிகிரி 20 டிகிரி மேலே போகும்போது அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நீ அங்கே வச்சு செல்ல நோண்டு, நீ அங்கே வச்சு லேப்டாப் பண்ணு, என்னமோ பண்ணு, நீ அங்கே உட்காரு,
அந்த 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 நேரத்துல நீ வெளிய இருந்தா சரி.
நீ இரு, நீ மறையாத, ஏசிக்குள்ளே போயிடாத, வீட்டுக்குள்ளே ஓடிடாத, அங்கே உட்காரு, நீ ஒன்றும் பண்ண, அது பண்ண வேண்டிய விஷயங்கள் அது பண்ணும்.
ஆ.
ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, யோகத்துக்கு ரொம்ப அதிகமான பீக்குக்கு போகிறது பைனியல் கிளாண்டு. இந்த பைனியல் கிளாண்டு வந்து ஒளிரக்கூடிய தன்மை, சுரக்கக்கூடிய தன்மையை அதிகமாக எப்போ வச்சிருக்குது அப்படின்னா, அதிகாலை சூரிய உதயம் கொஞ்சம் ஒரு 10 டிகிரி 15 டிகிரி வரும்போது இவன் இந்த பைனியல் கிளாண்டு வந்து சூரிய தன்மைக்கு ரியாக்ட் பண்ணுவான். அதே மாதிரி 10 மணிக்கு மேலே இருளுக்கு ரியாக்ட் பண்ணுவான்.
ஓகே.
ஸோ அதனால தான் நேரத்தில் தூங்கு, காலையில் நேரத்தில் எந்திரின்னு சொன்னது. இது ஒரு பேசிக்காக பண்ணிடலாமல்ல நித்திலன்?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ இந்த காலையில் நேரமாக எந்திரிக்கிறதும் நைட்டு நேரமாக தூங்குறதும் பண்ணுனாலே நம்ம பைனல் கிளாண்டு நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நோயிங்லி.